பாருங்கள் மக்களே, நம்ம சின்ன கிராம்பு செடியாக காமிச்சோம் இல்லையா, கொஞ்சம் நல்லா வளர்ந்துருச்சுங்க. அதுக்கு இன்றைக்கி கொஞ்சம் நல்லா கண்ணை க கடலை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு உரெல்லாம் போட்டு கொடுத்துருக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஏலக்காய் செடி. இதுவுமே நிறைய சிம்பு தாங்க விடுது, வளர்த்தி வர மாட்டேங்குது, என்னன்னு தெரியலங்க. ஆனால் இதுக்குமே நல்லா உரம் போட்டிருக்கோம், பார்க்கலாம் அடுத்து எப்படி வளருதுன்ட்டு. இது பார்த்திங்கன்னா காண மிளகா செடிங்க. இது பார்த்திங்கன்னா சேப்பங்கிழங்குங்க. சேப்பங்கிழங்கு செடி அங்கிட்டிருந்து இங்கே கொண்டு வந்து நட்டு வச்சோம், நல்லாவே வந்துருச்சு. பாருங்க, தோண்டிட்டு கிழங்கு எடுத்துகிட்டு மாற்றி நட்டு வச்சோங்க. அது பார்த்திங்கன்னா நல்லாவே வந்துருச்சு. பாருங்க, இதில் கிழங்குலேருந்து ஒரு பகுதி எடுத்து வச்சு. குயில் கத்துறது கேட்குதா? அழகாக கத்துது அந்த குயில். இது பார்த்திங்கன்னா நல்லா உயரமான பாத்தி மாதிரி போட்டு பீன்ஸு நட்டு விட்டு அதில் இஞ்சி ஒரு நாலஞ்சு பீஸு அஞ்சாறு பீஸ் நட்டு விட்டுருக்குங்க. பார்க்கலாம் முளைக்குதுன்னு. நாற்பது நாள் கழிச்சு தான் இஞ்சி முளைக்கும். பார்க்கலாங்க அது எப்படி முளைக்குதுன்னு. இது பார்த்தீங்கன்னா அவரைப்பயிர். அவரைப்பயிர் நட்டு எல்லாம் முளைச்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. லோகேஷே பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ செடி. மல்லிகைப்பூ செடி பார்த்தீங்கன்னா அரும்பு விடுது. இது ஒரு வாழைக்கன்றுங்க. பார்த்தீங்கன்னா செரிப்பழம், செரிப்பழ செடி. இது ஒன்று ஒன்று தான் காய்க்குது இந்த மரத்தில் வந்து, இது நிறையா காய்க்கல. குயில் சத்தம் கேட்டிங்களா எவ்வளோ அழகாக கூவுதுன்னு.
இது வந்து மிளகு கொடிங்க, மிளகு கொடி. இதுக்குமே உரம் போட்டிருக்கு. பார்க்கலாம், நல்லா படர்ந்து வருது. வெயில் காலத்துல வந்து இப்போ தான் மீண்டு வருது. இது பார்த்திங்கன்னா ஒரு மக்காச்சோளம் கான் ஓடுது. பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை மரங்க தாங்க. வழக்கம் போல் கருவேப்பிலை மரங்க பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகவே இருக்குது. கருவேப்பிலை நிறைய இருக்குது. எல்லா மண்ணுக்குமே நல்லா உரங்கள்லாம் போட்டிருக்கு. பார்க்கலாம், இப்போ உரம் போட்டு கொடுத்து ஒரு பத்து நாள் கழித்து பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. செடியெல்லாம் சப்போட்டா, இது ஒரு மாதுளை. இது பார்த்தீங்கன்னா தாங்க பாருங்க, கொத்து கொத்தா கொத்து கொத்தா இருக்குங்க செடி பழம். வேணுன்ற அளவுக்கு இருக்குது. பெரிய மரம், எவ்வளோ வேணுமோ அவ்வளோ இருக்குங்க கொத்து கொத்தா. இது புழு வேற இருக்கு. நல்லா காய்ச்சிருக்குங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.